திரும்பி போ, திரும்பி போ, திரும்பி போ, திரும்பி போ, மோடியே திரும்பி போ, மோடியே திரும்பி போ, சென்னைக்கு வராமல் திரும்பி போ, சென்னைக்கு வராமல் திரும்பி போ, தமிழகத்துக்கு துரோகம் செய்யும், தமிழகத்திற்கு துரோகம் செய்யும், தமிழகத்திற்கு துரோகம் செய்யும், மோடியே திரும்பி போ, மோடியே திரும்பி போ, மோடியே திரும்பி போ, மோடியே திரும்பி போ, மீனவர்களுக்கு துரோகம் செய்யும், மீனவர்களுக்கு துரோகம் செய்யும், மோடியே திரும்பி போ, மோடியே திரும்பி போ, மோடியே திரும்பி போ, மோடியே திரும்பி போ. வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, காங்கிரஸ் கட்சி வாழ்கவே, காங்கிரஸ் கட்சி வாழ்கவே, வெல்க வெல்க வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே, நமது போராட்டம் வெல்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, தலைவர் கார்கே ஜி வாழ்கவே.
தமிழக பயணமாக வருகிற மாண்புமிகு மோடி அவர்களை கண்டித்து தமிழ்நாடு காங்கிரஸ் சார்பிலும் அகில இந்திய மீனவர் காங்கிரஸ் சார்பிலும் கருப்பு கொடி கண்டன ஆர்ப்பாட்டத்தை இப்பொழுது நடத்தி கொண்டிருக்கிறோம். கடந்த பத்து ஆண்டுகளாக மீனவர் நலனில் எந்த அக்கறையும் செலுத்தாத, மீனவ மக்களுக்காக கொடுத்த எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றாத மத்திய அரசையும் அதன் தலைவர் பாரத பிரதமர் அவர்களை கண்டித்து நடக்கிற ஆர்ப்பாட்டம் இது. இந்த கருப்பு கொடி கண்டன ஆர்ப்பாட்டம் காங்கிரஸ் ஆட்சி மத்தியிலே இருந்தபோது இந்திய மீனவர்களுக்கு வழங்கிய சலுகைகள் குறைக்கப்பட்டிருக்கிறது பத்தாண்டுகளிலே. கடந்த பத்து ஆண்டுகளில் தமிழ்நாட்டு மீனவர்கள் தினம் தினம் கைது செய்யப்படுவதும், இலங்கை அரசாங்கத்தால் கொடுமைப்படுத்தப்படுவதும், நம்முடைய மீனவர்களுடைய படகுகளை கைப்பற்றி அதை ஏலம் விடுவதுமாக தொடர்ந்து இந்த ஆட்சியிலே நடந்து கொண்டிருக்கிறது. இந்த பத்தாண்டு கால ஆட்சி மீனவர்களுடைய எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கி இருக்கிறது என்பதை வருத்தத்தோடு சொல்கிறோம். தலைவர் rahul gandhi அவர்கள் காலத்திலும், தலைவர் ராஜீவ்காந்தியுடைய காலத்திலும், அன்னை இந்திரா காந்தியின் காலத்திலும், நரசிம்மராவ் அவர்கள் காலத்திலும், டாக்டர் மன்மோகன் சிங் காலத்திலும் இலங்கை அரசுக்கும் இலங்கை மீனவர்களுக்கும் இலங்கை மக்களுக்கும் இந்திய அரசு எண்ணற்ற உதவிகளை செய்து வந்திருக்கிறது. குறிப்பாக தமிழக மீனவர்கள், இந்திய மீனவர்கள் பாதிப்பு ஏற்படாமல் அவருடைய வாழ்வுரிமையை காத்த இயக்கம் இந்திய தேசிய காங்கிரசும் அதன் அரசுகளும். ஆனால் கடந்த மோடி அரசு ஆட்சிக்கு வரும்போது கடல் தாமரை மாநாடு நடத்தி தனி அமைச்சகம் என்றார்கள். தமிழ்நாட்டு மீனவர்கள் வஞ்சிக்கப்பட மாட்டார் என்று சொன்னார்கள். தமிழ்நாட்டு மீனவர்கள் கைது செய்யப்பட முடியாது என்று சொன்னார்கள். ஆனால் நேர் மாறாக இலங்கை அரசால், இலங்கை அரசின் கொடுமையால் நம்முடைய மீனவர்களுடைய வாழ்வாதாரம் தொடர்ந்து பாதிக்கப்பட்டிருக்கிறது. இதுதான் உண்மை. ஆகவே இந்த கொடுமைகளை நிறுத்த வேண்டும் என்று கண்டித்து பிரதமர் மோடி அவர்கள் சென்னைக்கு வருகிற இந்த நேரத்தில் எங்களது கண்டனத்தை கருப்பு கொடி ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறோம் என்பதால் மாண்புமிகு பிரதமர் அவர்கள் இப்போதாவது உணர வேண்டும். தமிழ்நாட்டு மீனவர்களுக்கு எதிராக செயல்படுத்தக்கூடாது என்று நாங்கள் வற்புறுத்துகிறோம். அதற்காக இந்த கண்டனத்தை நடத்துகிறோம். தமிழ்நாட்டு மக்களுக்கு வஞ்சிக்கப்படுகிற எல்லா திட்டங்களையும் மத்திய அரசு செய்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு அரசு ஒரு ரூபாய் கொடுத்தால் இருபத்தாறு காசு தான் தமிழ்நாட்டுக்கு வருகிறது. மத்திய அரசு பிஜேபி ஆளும் மாநிலங்களில் ஒரு ரூபாய் கொடுத்தால் பீகாருக்கு ரெண்டு ரூபாய் இருபத்தி ஐந்து காசு கொடுக்கிறார்கள். உத்தரப்பிரதேசத்துக்கு ரெண்டு ரூபாய் தொண்ணூத்தி எட்டு காசு கொடுக்கிறார்கள். நம்முடைய வரிப்பணம் தென்னாட்டிலே இருக்கிற அனைத்து மக்களுடைய வரிப்பணம் வடநாட்டில் இருக்கிற மக்களுக்கு அதிகமாக கொடுக்கிற கொடுமையை கண்டிக்கிறோம் என்பதை இங்கே சொல்லுகிறோம். தமிழ்நாட்டுடைய ஐந்து மீனவர்கள் கைது செய்யப்பட்டு சிறையிலே வாடுகிறார்கள். நாம் கைது செய்யப்பட்டு அந்த அந்த மீனவர்கள் இலங்கை சிறையிலிருந்து விடுவிக்கப்பட வேண்டும் என்று எங்களுடைய கண்டனத்தையும் வருத்தத்தையும் தெரிவித்து கோரிக்கை வைக்கிறோம். நம்முடைய மீனவர்கள் உடைய படகுகள் கைது செய்யப்படுகிறது. அந்த படகுகள் திருப்பி அனுப்பப்படுவதில்லை, அங்கே ஏலம் விடுகிறார்கள். இதை மத்திய அரசு கண்டிக்கவில்லை, மத்திய அரசு தாக்கல் செய்யவில்லை. மத்திய அரசிலே நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் முழுக்க முழுக்க இலங்கை இலங்கை அரசுக்கு சாதகமாக செயல்படுவதை கண்டிக்கிறோம். இந்த கண்டிப்பினை தொடர்ந்து இந்த ஆர்ப்பாட்டம் நடக்கிறது. மோடி அவர்கள் தமிழ்நாட்டிலே எங்கு வந்தாலும் அவர் அரசியல் பேசட்டும், பிரதமராக வரட்டும், ஆனால் தமிழ்நாட்டு மக்களுக்கு துரோகம் இழைக்கிற நிலையை மாற்றிக்கொள்ளட்டும் என்று உறுதியாக நாங்கள் தெரிவிக்கிறோம்.
சார், மோடி அரசு பொறுப்பேற்ற பிறகு துப்பாக்கி சூடு சம்பவங்கள் வந்து அறவே இல்லை, குறைஞ்சிருக்கு. யூபிஏ அரசாங்கத்தை போலவே என்டிஏ அரசாங்கத்திலையும் துப்பாக்கி சூடு இல்லை அப்படின்ற ஒரு இதையும் பாஜகவினர் சொல்றாங்க.
அது உண்மை, அது உண்மையல்ல. நானூறுக்கு மேற்பட்ட படகுகள் அரசுடைமையாக்கப்பட்டிருக்கிறது. நானூறுக்கு மேற்பட்ட படகுகளை கைது எடுத்துக் கொண்டு சென்றிருக்கிறார்கள். மூவாயிரத்தி அறுபது மீனவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் இந்த பத்தாண்டுகளிலே என்பதை வருத்தத்தோடு சொல்கிறோம். நம்முடைய ஆட்சி காலத்தில் படகுகள் மீனவர்கள் கைது செய்வது நிறுத்தி வைத்திருந்தோம். உடனடியாக நிறுத்தி விடுதலை செய்தோம். அதற்காக மத்திய அரசு பிரதமரே பலமுறை நேரில் பேசி அவருடைய வாழ்வாதாரத்தை காப்பாற்றியிருக்கிற அரசு காங்கிரஸ் அரசு. கடந்த பத்தாண்டுகளில் பிஜேபி அரசு ஒரே ஒரு போட்டை கூட திருப்பி வாங்கவில்லை. அதற்கு மாறாக இலங்கை அரசு ஏலம் விடுவதை வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். இதுதான் மோடி அரசுடைய சாதனை. இந்த வேதனையை தீர்ப்பதற்குத்தான் எங்கள் குரலை, எங்களுடைய வன்மையான கண்டனத்தை, கருப்பு கொடி ஆர்ப்பாட்டத்தை தமிழ்நாடு காங்கிரசும் மீனவர் அகில இந்திய மீனவர் காங்கிரசும் நடத்தி கொண்டிருக்கிறோம்.
மீனவரின் எதிரி மோடி, மீனவரின் எதிரி மோடி, மீனவர்களின் எதிரி மோடி.
Go back! Go back! Go back! Go back!
Go back, Modi! Go back, Modi!
Sir, sir,